என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக ஜாலர் முர்த்தபா அப்பம். இது மலேசியா, சிங்கப்பூர், நாகூர் இந்த பக்கம் எல்லா இடங்கள்லேயும் ரொம்ப விசேஷமான விசேஷங்களுக்கு செய்யக்கூடியது. சாதாரண நாளில் செய்ய மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு சிறப்பு நம்மளே செய்கிறதுல ஒரு கஷ்டம்லாம் இல்லை. ஆனால் இதை பண்டிகை தினத்தில் மட்டுமே செய்ய பழகிக்கிட்டாங்க. நம்ம எல்லா நாளையும் சாப்பிடக்கூடிய ஈஸியான முறையில் செய்ய போகிறோம். அதாவது உள்ள ஸ்டஃபிங்கில் சிக்கன் ஸ்டஃப் பண்ணி செய்யலாம். முட்டையில் பொடி மாஸ் மாதிரி செஞ்சு அதை ஸ்டஃப் பண்ணி செய்யலாம். மேலே முட்டையில் அந்த கலக்கிட்டு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்து செய்யலாம். அருமையாக இருக்கும். இந்த சின்ன பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். ஒரு விருந்து வைக்கிறீங்க, அன்னைக்கு இதை விசேஷமாக செஞ்சால் எல்லாருக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதை மைதா மாவுலேயும் செஞ்சு காட்டுறேன், கோதுமை மாவுலேயும் செஞ்சு காட்டுறேன். அவங்கவுங்க விருப்பம் போல் அதை பார்த்து அது என்ன கோதுமையில் வேணால் கோதுமையில் செஞ்சுக்கோங்க, மைதாவில் வேணால் மைதாவில், நான் ரெண்டுலேயும் செஞ்சு காட்டுறேன். இது மைதா மாவுக்கு சிறப்பாக அருமையாக மொறு மொறுன்னு வரும். கோதுமை மாவுக்கு கொஞ்சம் கிறிஸ்பி இல்லாமல் கொஞ்சம் எதமாக ஒரு மாதிரி மெதுவான ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். மைதா மாவுனா நல்லா மொறு மொறுவாக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ அதை நம்ம செய்ய போகிறோம். நான் என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறது இங்கே நான் காட்டலை. டைரெக்டாக இங்கே செய்யும் போதே உங்களுக்கு எல்லாத்தையும் எப்படி செய்கிறது, என்னென்ன அளவில் செய்கிறதுங்கிறதெல்லாம் நான் அங்கேயே காட்டுறேன். வாங்க சமைக்க போகலாம். இந்த ஜாலர் முர்த்தபா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு ஸ்டஃபிங் செய்ய போகிறோம். சிக்கனில் ஒரு ஸ்டஃபிங்கு. அந்த ஸ்டஃபிங்க்கு ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கன். சிக்கனில் எலும்பெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக சின்ன சின்ன பீஸாக, இந்த பாருங்கள், இப்படி சின்ன சின்ன பீஸாக வச்சுருக்கோம். இது 1/2 கிலோ. அதுக்குள்ள அளவு நான் சொல்கிறேன். அதே மாதிரி மைதா மாவும் 200, கோதுமை மாவு 200. அந்த ஜாலர் அப்பம் செய்கிறதுக்காக 200 கிராம் கோதுமை மாவு, 200 கிராம் மைதா மாவு, ரெண்டுலேயும் நான் சுட்டு காட்டுறேன். அதுக்காக ஸ்டஃபிங்க்கு முதல்ல செய்வோம். ஃபஸ்ட்டு இந்த வானொலி காஞ்சிருச்சு. இதில் எண்ணெய் அதிகம் ஊற்றாதீங்க. ஒரு 50 ml, 50 ml. ஏன்னா நம்ம ஸ்டஃபிங் பண்ணுற பொருளுக்கு எண்ணெய் ஜாஸ்தி இருக்கக்கூடாது. அப்போ ஸ்டஃபிங் பண்ண முடியாது, வெளியே வரும். அதனால் ஒரு 50 ml எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு 100 கிராம் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸில் நல்லா பெரிய வெங்காயம், 3 வெங்காயம். இந்த வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணுன்ற அவசியம் இல்லை. சும்மா கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, கிளாஸ் டிரான்ஸ்பரண்ட் கலர், அந்த கலர் வந்து சும்மா வெந்தால் போதும். அடுத்தடுத்து ஒவ்வொரு பொருளாக சேர்த்துட்டு போயிடலாம். 1/2 கிலோவுக்கு இந்த பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது.
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கினோடனே பச்சை வாசனை போயிடுச்சு. அடுத்து இந்த பாருங்கள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், சாதா மிளகாத்தூள் ஒரு சின்ன டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் தூளாக நீங்கள் போடலாம். நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன் காஷ்மீர் மிளகாத்தூள், கலருக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் போடுறேன். 1/2 கிலோ சிக்கனை இந்த பாருங்கள், சின்ன சின்ன ரொம்ப மெல்லிசாக கொத்தலை, சும்மா அப்படி துண்டு துண்டாக சின்ன துண்டாக இருக்கும். போன்லெஸ் சிக்கன், எலும்பு இல்லாமல் 1/2 கிலோ சிக்கன் இதில் போட்டுருவோம். இந்த சிக்கனுக்கு தேவையான தூள் உப்பு, கல் உப்பு போடக்கூடாது, தூள் உப்பு. நம்ம ஓனாக தயாரித்து எல்லா மசாலாவும் இப்போ எல்லா மசாலாவும் தயாரிச்சிருக்கிறோம் சொந்தமாக நம்மளே. எல்லோரும் நீங்கள் கேட்டதுக்கு இணங்க நம்ம வீடியோவில் போட்ட பாருங்க, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மந்தி மசாலா, 65 மசாலா, ஃபிஷ் மசாலா எல்லாம் தயாரிச்சிருக்கோம். அதில் இது சிக்கன் மசாலா நம்ம தயாரித்தது. இந்த பிராண்டு இந்த மாதிரி தான் வரும் நம்மளது. அதில் இப்போ நம்ம இன்னும் வெளியில் வரல, கூடிய விரைவில் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி வரும். அதுக்குள்ளே யார் யாருக்கு தேவைங்கிறத வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும், புக்கிங் நம்பர் வரும், அதில் புக் பண்ணிக்கலாம். அந்த சிக்கன் மசாலாவை நான் இதில் போடுறேன் பாருங்கள். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு ஒரு 1/2 கிலோவுக்கு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான் இது போடணும். ஏன்னா இது நல்லா வாசனையாக நம்மளே சுத்தமாக வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கிறோம். நல்லா எல்லாருக்கும் பிடிக்கும். அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும் வாசனை. இந்த மசாலா கூடிய விரைவில் உங்களுக்கு வரும், கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அது வாட்ஸ்அப்பில் நம்பர்லாம் உங்களுக்கு கீழே வரும், புக்கிங் ஆர்டர் கொடுக்கறதுக்கு வேண்டிய நம்பர்களும் வரும். விரைவில் அதெல்லாத்தையும் அறிமுகப்படுத்துவோம்.
நம்ம எந்த தண்ணியும் ஊற்றலை, சிக்கனில் உள்ள தண்ணி தான் அதே விட்டு வெந்து வருது. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பண்ணிக்கலாம். ஒரு 3 பொடிசாக ஸ்டஃபிங்னால பொடிசாக நறுக்கி போடணும். பச்சை மிளகா 3 பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி போடுறேன். குழந்தைங்க சாப்பிடுன்னா ஒரு பச்சை மிளகா வாசனைக்காக ஒன்றே ஒன்று மட்டும் போட்டுங்க. பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றாங்கன்னா கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்து போட்டுக்குங்க. நல்லா பொடிசாக பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி போடுங்க, ஏன்னா ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். கொஞ்சம் புதினா தழை கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. கொஞ்சம் புதினா தழை, கொத்தமல்லி தழை கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்குங்க. இப்போ சிக்கன் நீங்கள் 1/4 கிலோ போட்டுங்க. போட்டுட்டு நமக்கு எல்லாம் நிறைய ஸ்டஃபிங் பண்ணணும் அப்படின்னா இதில் பட்டாணி, கேரட்டு எல்லாம் இதில் நீங்கள் இந்த நேரத்தில் இந்த வதக்கும் போதே இதில் சேர்த்துக்குங்க. இப்போ உப்பை செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. கறி வேகிறதுக்காக கொஞ்சமாக, ஏன்னா மறுபடியும் ஸ்டஃபிங்கு சுண்டணும். நிறைய ஊற்றிட்டிங்கன்னா மறுபடியும் ட்ரை ஆகணும் தண்ணி. அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் தீயை ஹையில் வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்க, சுத்தமாக தண்ணி இல்லை, தண்ணி சுத்தமாக இல்லை நல்லா. ஏன்னா ஸ்டஃபிங்க்கு தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது, சுருளை கிண்டிடணும். அதனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் பட்டாணி, கேரட்டு ஏதாவது சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் முதலே வேகும் போதே சேர்த்து இதை கறியும் இந்த ஸ்டஃபிங் கொஞ்சம் கூட வர்ற மாதிரி வேணும்னா அது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான திக்னஸ்ஸு நல்லா ஆவி தண்ணியே இல்லாமல் நல்லா வந்துருச்சு. எண்ணெய் அதிகம் சேர்க்கக்கூடாது ஸ்டஃபிங் பொருளுக்கு, ஏன்னா ஸ்டஃபிங் பண்ண முடியாது. தீயை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த மாதிரி நான் கோதுமை மாவு 200 கிராம் எடுத்திருக்கேன். 200 கிராம் எடுத்திருக்கேன். அதிகமாக போட்டிங்கன்னா நிறைய வந்துடும், வேஸ்ட் ஆயிரும். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. 200 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை கரைக்கிறதுக்கு ஒரு பவுலில் போட்டுக்கிடுவோம். இந்த மாவுக்கு தேவையான ஒரு சிட்டிகை உப்பு, ஏன்னா தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம். இந்த மொறு மொருண்டு ஆகும்போது கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதுக்காக ஒரு சின்ன இது பாருங்கள், டீஸ்பூனில் கொஞ்சோண்டு சர்க்கரை, சுகர் சேர்த்துக்கிறோம். ஏன்னா இது நல்லா மொறு மொறுன்னு வரும்போது கலர் கொடுக்கும். ஒரே ஒரு முட்டை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இதில் தேங்காய் பால் ஊற்றி கரைச்சிக்குவாங்க. சிலர் வந்து வெங்காயத்தை அரைச்சி, சோம்பு வெங்காயமும் அரைச்சி அதை சாறு எடுத்து அதையும் ஊற்றிக்கிட்டு அதுக்கு மேலே தேங்காய் பால் தேவையான அளவு எடுத்து ஊற்றி செய்வாங்க. நம்ம தண்ணி ஊற்றி தான் செய்ய போகிறோம். முட்டை கலந்துருக்கோம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி கலந்துட்டு மிக்சியில் அடித்து நல்லா அடிச்சுட்டு வடிகட்டிக்கிறோம்.
இதை செய்கிறதுக்கு இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில், ஃப்ரைட் ரைஸ் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ சாஸு, சில்லி சாஸ் வச்சுருப்பாங்க. அது இது பாட்டில் எல்லா கடையிலையும் கிடைக்கும். இதுக்கு ஒரு சின்ன ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டையில் கலட்டிட்டு நம்ம இந்த ஜாரில் ஃபில்லப் பண்ணிவிட்டு நம்ம இந்த இது செய்யலாம். ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். இதை நம்ம மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு திருப்பி கட்டி கிட்டி இல்லாமல் வடிகட்டியில் கரைச்சி வடிகட்டிக்கணும். வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இது கோதுமை மாவு கரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம கோதுமை மாவில் இதே மாதிரி 200 கிராம் எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுட்டோம். இப்போ அடுத்து மைதா மாவு, இதுவும் அதே மாதிரி 200 கிராம், 200 கிராம் மைதா மாவு. இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு, ரொம்ப போட்டுறாதீங்க, உப்பு தேவைக்கு பார்த்து தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஒரு சின்ன டீஸ்பூனில் சர்க்கரை, சீனி, ஏன்னா இது நல்லா மொறுமொறுப்பு வரும்போது கலர் கொடுக்கும். இதுலேயும் அதே மாதிரி ஒரே ஒரு முட்டை. எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிங்க. அதே மாதிரி இதுலேயும் உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் பால் ஊற்றிக்குங்க. வெங்காய சாறு எடுத்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துங்க. சோம்பும் வெங்காய சாறும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நான் எதுவும் சேர்க்கலை, முட்டை மட்டும் சேர்த்துருக்கேன். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்குங்க. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிங்க. தண்ணி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிங்க. அப்புறம் இல்லை தண்ணி கூடிடுச்சுன்னா மறுபடியும் மாவு போட வேண்டி வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்குங்க. இப்போ தேவைப்பட்டால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சியில் அடித்து பாருங்கள். அடிச்சுட்டு தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். முட்டை, சர்க்கரை, உப்பு போட்டு கரைச்ச மைதா மாவை இதில் ஊற்றிக்கிடுவோம். மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு திருப்பி ஒரு வாட்டி வடிகட்டி எடுத்து வச்சு அவ்வளோதான், வேலை முடிஞ்சிது. எடுத்து வச்சுக்கிறோம். இதில் ஒரே ஒரு ஸ்பூன், ரொம்ப ஊற்றாதீங்க, ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரே ஒரு ஸ்பூன். மிக்சியில் அரைச்சதை நம்ம வடிகட்டிக்கிறோம்.
இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு ஏன் வடிகட்டுற அப்படின்னா, நம்ம அந்த ஜாலர் கப்பில் அந்த பாட்டிலில் போட்டு அடிக்கும் சின்ன ஓட்டை தான் போட்டிருப்போம். ஏதாவது திப்பி இருந்தால் அதை அடைச்சிட்டு அந்த நம்ம ஸ்பீடாக சுற்றும் போது அது வராது. அதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு வடிகட்டிக்கிறோம். வடிகட்டினா அந்த அடப்பு இருக்காது, திப்பி திப்பின்னு எது வந்து திப்பிலாம் அடப்படாது. அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. அது மாதிரி மிக்சியில் கோதுமை மாவு அரைச்ச பாருங்க, அதையும் இதே மாதிரி ஊற்றிட்டு அதையும் மிக்சியில் அரைச்சிக்கிறோம். இதையும் அதே மாதிரி நல்லா கோதுமை மாவில் மிக்சியில் அரைச்சிட்டோம், வடிகட்டிக்கிறோம். இதே மாதிரி நல்லா வடிகட்டியில் மிக்சியில் அடிச்சுட்டு வடிகட்டிக்கங்க. திப்பி எதுவும் இருக்கக்கூடாது. திப்பி இருந்தால் இந்த நம்ம ஜாலர் கண்ணில் போடும்போது கண்ணில் வெளியே வராது, அடைபடும். அடைச்சா நம்ம கண்டினியூட்டியாக சுற்றும் போது சுற்றுறதுக்கு வராது. இந்த ஜாலர் கேனில் ஊற்றிக்கிடுவோம். நல்லா கொஞ்சம் ஊற்றி ஃபஸ்ட்டு ஒன்று டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. தேவைப்படுச்சுன்னா தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றிங்க. திக்காக இருந்தால் தண்ணி ஊற்றிக்கலாம். அதான் அந்த ப்ரெஷ்ஷு இருந்தால் தேய்ங்க, இல்லைன்னா துணியில் எண்ணெயை நனைச்சி ஃபுல்லாக தேய்ச்சிங்க. சட்டி நல்லா மீடியமான சூட்டில் இருக்கட்டும். இதுக்கு ஒன்றும் ஷேப்பெல்லாம் இல்லை, எப்படி வேணாலும் நீங்கள் சுற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். 2 நிமிஷம் அப்படியே சுட்டு சுட்டு அடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்தது நம்ம ஸ்டப் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் எடுத்துருங்க, முடிஞ்சிச்சு. மைதா மாவில் ஆகி போச்சு, அதை சுட்டு முடிச்சிட்டேன். இப்போ அதே பாட்டிலில் கோதுமை மாவு ஊற்றிருக்கேன், அதில் தான் இப்போ சுடுறேன்.
கொஞ்சமாக இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி ஸ்டப் பண்ணிக்கோங்க. ஜாஸ்தி வைக்காம வேணாம். இது நான் ஜாஸ்தி வச்சுட்டேன், நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி மடிச்சுட்டு இது மாதிரி இதையும் மடிச்சுக்குங்க, இதையும் மடிச்சுங்க. இது ரோல் டைப்பு. அப்படியே சுருட்டி எடுத்து ஒரு ஓரமாக இன்னொரு பிளேட்டில் வச்சுருங்க. நல்லா ஸ்கொயராக, இது ஸ்கொயராகவும் வைக்கலாம், ரோல் மாதிரி உருட்டிக்கலாம். நமக்கு எப்படி எப்படி தேவையோ அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதை நான் ஸ்கொயராக மடிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஸ்கொயர், இது மாதிரியும் மடிச்சுக்கலாம். ரெண்டு ரெண்டாக தான் போடணும். ஒன்றா போட்டால் அந்த ஜல்லடையில் அந்த மசாலா கீழே போயிடும். அதனால் ரெண்டு ரெண்டாக தான் போடணும். ரெட்டை ரெட்டையாக போட்டுங்க. இது கோதுமை மாவில், அது மைதா மாவில், இது கோதுமை மாவில். இப்படி போட்டு பாருங்கள், முட்டை கலக்கணும் இல்லையா, அதை நல்லா மேலே அப்ளை பண்ணிடணும். முட்டை, வெறும் முட்டை, முட்டையில் உப்பு மட்டும் போட்டு கலக்கியிருக்கேன், அவ்வளோதான். இதே மாதிரி ரெண்டு சைடும் பிரட்டி போட்டுட்டு இப்போ இந்த சைடும் அதே மாதிரி முட்டையை திரவி இப்போ இது வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுருணும், எண்ணெய் ஊற்றிக்கோங்க லைட்டாக.
அழகான அருமையான முறையில் ஜாலர் முர்த்தபா, அதாவது அருமையாக உள்ள சிக்கன் ஸ்டப் பண்ணி மேலே முட்டை கோட்டிங் பண்ணி மைதா மாவுலேயும் செஞ்சோம், கோதுமை மாவுலேயும் செஞ்சோம். மைதா மாவு யாருக்கு இஷ்டமோ அதில் அவங்க செஞ்சு சாப்பிட்லாம். கோதுமை மாவுலேயும் செஞ்சு கோதுமை மாவில் செஞ்சால் கொஞ்சம் சுடுறது கொஞ்சம் லேட் ஆகுது, ஒரு 2-3 நிமிஷம் ஆகுது. மைதாவில் சொன்னால் ஒரு நிமிஷத்துலேயே அது ரெடி ஆயிடுது, உடனே உடனே எடுத்துடலாம். அருமையாக நீங்கள் செஞ்சு ஸ்டஃப் பண்ணி சாப்பிடுங்க. சிக்கன் வேணாம், ஸ்டஃப் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சா வெறுமனே நீங்கள் அப்படியே வச்சு தேங்காய் பாலில் அல்லது நம்ம வீட்டில் என்ன கறி குழம்பு சிக்கன் குழம்பு என்ன இருக்கோ அந்த குழம்புல தொட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது அருமையாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ எங்களுக்கு வரும்போது உங்களுக்கு முதல்ல நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.